ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியோட ப்ரமோ வந்து வந்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பசுபதி வந்து காவேரிட்டையும் யமுனாட்டையும் வந்து சவால் விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்காது, நடக்க விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நிவினோட வந்து நிற்கிறாங்க. யமுனாக்கு சுற்றி பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அவ்வளோ குஷி ஆயிடுறாங்க. இருந்தாலும் யமுனாவை வந்து நம்மளால பார்க்க முடியல. நிவின் வந்து விருப்பமே இல்லாமல் தான் இப்போ வந்து வந்திருக்காரு. உடனே காவேரியே வந்து அசந்து போயிடுறாங்க. எப்படிங்க இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கல்யாணத்துக்கு நாழி ஆயிடுச்சுல்ல, போ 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 யமுனாவை வந்து ரெடி பண்ண அப்படின்னது யமுனா வந்து அப்படியே குஷியாக ரெடி ஆயிட்டு வந்துடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையும் பொண்ணையும் மாலை மாற்ற சொல்லி சொல்றாங்க. விருப்பமே இல்லாம மாலையும் கழுத்துமா உட்கார்றாரு நிவின். யமுனா வந்து விருப்பத்தோடு அப்படியே பெருமிதமா வந்து மாலையை போட்டு உட்கார்றாங்க. பசுபதி உடனே பார்த்தீங்கன்னா நிவினோட அப்பா அம்மாக்கு கால் பண்றாங்க. உடனே நீங்க கிளம்பி பொன்னியம்மன் கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாவம் பசுபதிக்கு வந்து தெரியல, அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு தான் நிவின் வந்து இப்போ இங்க வந்திருக்காரு அப்படின்ற விஷயம். ஸோ இப்போ இந்த கல்யாணம் வந்து நடக்க போகுது. நிவின் பாவம் இனி என்னெல்லாம் அவஸ்தைப்பட போறாருன்னு தெரியல. ஏன்னா இந்த யமுனா வந்து ஒரு சைக்கோன்றது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனா இவ்வளோ அவசர அவசரமா இந்த கல்யாணத்தை ஏன் பண்றாங்க அப்படின்னு தான் இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து புரியாத ஒரு புதிரா இருந்துட்டே இருக்கு. என்னதான் நிவின் மேல தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சிலர் எல்லாருமே வந்து சொன்னாலுமே ஏன் யமுனா வந்து படிச்சு முடிச்சு அவங்களோட உண்மையான அன்பை நிவினுக்கு புரிய வச்சு நிவினை கல்யாணம் பண்ணலாமே, ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தரலாமே, அது எதுவுமே பண்ணாம நிவினை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து இப்போ மணவரையில உட்கார வச்சுட்டாங்க. யமுனாவும் இப்ப ஜோரா வந்து தாலி கட்டிக்க போறாங்க. இதுக்கு மேல என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். விஜயும் காவேரியும் சேர்க்கறதுக்காக நிவினை வந்து பலிகடா ஆக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரியும் சில கருத்துக்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எது எப்படி இருந்தாலும் ஒருத்தருக்கு பிடிக்காம கட்டாய கல்யாணம் பண்றது யார் பண்ணாலுமே, விஜயா இருந்தாலும் சரி காவேரியா இருந்தாலும் சரி, அது தப்பு தப்பு தான்றது என்னோட கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆக மொத்தம் இந்த கல்யாணத்தினால Yamuna happy, Kaveri happy, Vijay happy. ஆனா நிவின் அதுதான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.